அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Ds.Kumaravel பேசுகிறேன். இப்போ என்ன பார்க்க போகிறேன்னா, ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாரு, உங்கள் வீட்டை காமிங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வீடு இந்த இது குட்டி கடை பாருங்க. இது சின்ன கடை. ஏன்னா நான் வேலைக்கு போயிட்டா வீட்டில் அவங்க தான் பார்த்துக்கிறாங்க கடையை. வாங்க அப்படியே வெளியே போவாங்க. இது சமையல் அறை. இது ஒரு பெட்ரூம். இருங்க, அப்படியே இருங்க. நம்ம அப்பா அம்மா என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. நான் ஒண்டி தான் கஷ்டப்பட்டுருக்கேன். பார்த்தீங்களா? இங்க பாருங்க, என் மேரேஜ் வீடியோ, மேரேஜ் ஃபோட்டோ. இது யூடியூப் அவார்டு. இங்கே பாருங்க, நம்ம இங்கே தான் வீடியோ எடுக்கிறோம். பாருங்க, நிறைய ஷார்ட்ஸில் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இங்கே தான் அது. இதுதான் மக்களே என்னுடைய நிலைமை. பாருங்க, மேலே சிமெண்ட்டு தகர சீட்டு தான் போட்டிருக்கேன். இன்னும் மோல்டிங் போடணும். நீங்கள் மனசு வச்சா தான் மோல்டிங் போட முடியும். இங்க பாருங்க, இது செடி, ரோஜா பூ செடி நம்ம வீட்டாண்டி. இதுதான் நம்முடைய பைக்கு. பாருங்க என்ன கண்டிஷனில் இருக்குன்னு. இதான் டெய்லிக்கு வேலைக்கு போவோம். சரி வாங்க, அப்படியே மேலே போகலாம். இது பக்கத்து வீடு. இதுதான் நம்ம வீடு. பார்த்தீங்களா? இதுதான் நம்ம வீடு. சின்ன ஒரு கல் போட்டால் கூட உடஞ்சிரும். நீங்கள் மனசு வச்சாதான் நான் மோல்டிங் போட முடியும். அதனால் தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. பயமாக இருக்கு பாருங்க. நான் எங்கே நின்று இருக்கேன் பார்த்தீங்களா? உங்களுக்கு காமிக்கிறதுக்கோசரம் இங்கே வந்திருக்கேன் நான். இருங்க, அப்படியே இருங்க. பாருங்க, இப்போ நம்ம இடம் பார்த்தீங்களா எவ்வளோ இருக்கு. அதனால் தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்க. வேற ஒன்றும் நான் உங்ககிட்ட கேட்கல. உங்கள் சொத்து கொடுங்க, சுதந்திரம் கொடுங்கன்ட்டு. சின்ன ஒரு சப்ஸ்கிரைபு, வேற ஒன்றும் மக்களே. பாய்.